அஸ்லாம் வலைக்கம் ரஹத்துல வரகாத்தோ ஐயா நீங்கள் முதல்வரானா எங்களுடைய இஸ்மல் இஸ்லாமியத்துடைய அந்த மூணு விளக்காடு இப்போது மாறுமா ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நாற்பது வருஷமாக அதே மூணு விளக்காடு தான் இருக்கிறோம் நீங்கள் முதல்வரானா அதை மாற்ற முடியுமா ஒன்று ஒன்று நீங்கள் கேட்டு முடியுங்க ஒன்று ஒன்று இது வரைக்கும் இஸ்லாத்துக்காசம் எந்த கட்சியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை நாங்களா நாங்களாக தான் செஞ்சுக்கிறோம் எல்லாத்தையும் நாங்களா நாங்களாக தான் செஞ்சுக்கிறோம் எந்த கட்சியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை எந்த கட்சியும் எங்களுக்கு கை பிடிக்கல ஸோ நீங்கள் முதல்வரான இந்த மூன்று விளக்காடுனாச்சும் மாறும் அட்லீஸ்ட்டு கிட்டத்தட்ட நான் நாற்பது வருஷமாக இந்த மூன்று விளக்காடு தான் இருக்கிறோம் நீங்கள் உறுதி கொடுக்க முடியுமா உங்களால் இது வேறு எப்படி அதாவது நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நான் ஏற்கலை இட பங்கீடு பகிர்வு அப்படிங்கறத எங்களுடைய உரிய பங்கீடு அப்படிங்கறதா எங்களுடைய கோட்பாடு இதில் ஒட்டு இஸ்லாமிய குடிகளை நம்ம எண்ணிடுவோம் ஐயா கேளுங்க சமூக நீதிங்கிறது நம்முடைய கோட்பாடு நீங்க ஒரு நல்லா விளங்கணும் எடுத்து கொடுக்காதீர்கள் எண்ணி கொடுத்து விடுங்கள் அள்ளி கொடுக்காதீர்கள் அளந்து கொடுத்து விடுங்கள் எங்களுடைய வலிமை என்ன எங்களுடைய எண்ணிக்கை என்ன எங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆறு வருதா ஆறு கொடுங்க எட்டு வருதா எட்டை கொடுத்துருங்க பத்து வருதா பத்தை கொடுத்துருங்க உங்களுக்கு விளங்குதா அந்த தான் சரியான பயிர்வாக இருக்கும் மன நிறைவாக இருக்கும் எளிய உதாரணம் பத்து பேர் குடியிருக்கிற வீட்டுக்கு நூறு பேர் சாப்பாடை நீங்கள் அனுப்பாதீர்கள் நூறு பேர் குடி இருக்கிற வீட்டுக்கு பத்து பேர் சாப்பாடை அனுப்பாதீர்கள் இது நீதி இல்லாது அநீதியாக மாறிவிடுகிறது அதனால எல்லா குடிகளின் எண்ணிக்கையும் எண்ணுங்க எண்ணி அவரவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய இட பகிர்வை கொடுத்துருங்க அப்படி கொடுக்கும்போது நீங்க கேட்குற இந்த மூணு விழுக்காடு மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி அஞ்சு தானே அந்த மூணு புள்ளி அஞ்சை கொடுத்துட்டேன்னு மொத்த வாக்கையும் வாங்கிட்டு போயிட்டாப்ல உங்களுக்கு உங்களுக்கு அந்த இதை உறுதியாக மாற்றுவோம் உரிய இடத்தை அது ஆறோ ஏழோ எட்டோ இஸ்லாமிய மக்களுக்கு கொடுப்போம் அது வந்து இஸ்லாமிய மக்களுக்குன்னு கொடுக்கறதில்லை என் சொந்தங்களுக்கு உரிய பகிர்வை நான் பெற்று கொடுப்பது அதற்காகவே உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வர நீங்கள் நினச்சிக்கிறீங்க அவ்வளோதானே அது அது எல்லாருக்குமானது தெரியும் அண்ணனுக்கு நாங்கள் பல முறை அதையே வலிபுறுத்தி வரோம் அது உறுதியாக நம்ம செய்வோம் நீங்கள் நம்பிக்கையோடு